நெடிது போது உயிர்த்து நின்று நிறைந்து எழு மயிர்கால் தோறும் வடிவேலாம் புளகம் பொங்க, மலர் கண்ணீர் அருவிபாய, மலர் கண்ணீர் அருவிபாய, அடியனேற்கு இவர்தாம் இங்கே அகப்பட்டார் அச்சோ, அடியனேற்கு இவர்தாம் இங்கே அகப்பட்டார் அச்சோ என்று படியிலா பரிவு தானோர் படிவமாம் பரிசு தோன்ற. சொல்றாரு, நெடிது போது, போது அப்படின்னா காலம்னு படித்தோம், காலம் நேரம். இப்போ நீண்ட நேரம் அப்படி கட்டி தழுவியவர் நீண்ட நேரம் இறுக்கமாக பிடிச்சிட்டார். இதுதான் புணர்ச்சி பத்து. மணிவாசகர் வாக்கில் சொல்லணும்னா புணர்ச்சி பத்து. அவர் ஒவ்வொரு பாட்டையும் சொல்லார் இல்லைங்களா? அந்த புனைய பெறுவது என்று கோலோ என் பொல்லாமணியை புணர்ந்து. ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு பாட்டிலையும் சொல்லியிருப்பார். பூப்போது அணைவது என்று கோலோ என் பொல்லாமணியை புணர்ந்து. அப்போ அந்த பெருமானை அந்த தழுவி நிற்கக்கூடிய இறுக்கமான ஒரு நிலை, அதில் அப்படியே ரொம்ப நேரம் நிற்கிறார். அவருக்கா ஒரு ஒரு உணர்வில் லேசாக அப்படியே கொஞ்சம் தளர்ச்சி. அவர் பிடிச்சி எப்படி பிடிச்சிருப்பார்? யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் அப்படின்னு பிடிச்சிருப்பார். ஒரு திருவாசகத்தை தலைப்பே தன நிற்கிது புணர்ச்சி பத்து இல்லைங்களா? அப்படியே ஒரு பார்த்தா இந்த பக்கம் பிடித்த பத்து, சாமி சிக்கிக்கிட்டாரியா சிக்கிக்கிட்டார். அது என்ன சொன்னார்? அச்சோ அச்சோ பத்து. என்ன இது? நீங்கள் அந்த வார்த்தைகளே நம்மளை இப்படி இருக்குதே, அனுபவம் என்னவா நிகழ்ந்தது அது பாருங்க. அதான் சொல்றார். எனவே நெடிது போது உயிர்த்து நின்று நிறைத்து எழு மயிர்கால் தோறும். அப்படியே முடியெல்லாம் எழுது நிற்கிதான். மயிர்கால் தோறும், இந்த முடி முளைக்கக்கூடிய கீழ்ப்பகுதி, சதையை ஒட்டி இருக்கிற பகுதி, அந்த மயிர்கால் தோறும் என்ன பண்ணுது? வடிவலாம் புலகம் பொங்க. உடம்பு அப்படியே சிலுத்துருச்சு, முடி அப்படியே எழுந்து நிற்கிது. அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வருதுன்னு சொல்லல, அருவி பாய்.
அருவி போல கொட்டுதுங்க. அப்படின்னா என்னவா நடந்திருக்கும்? அப்படியே கொட்டுது கண்ணீர். அப்படியே கட்டி பிடிச்சவர் அப்படியே கண்ணில் கண்ணீர் வந்து அருவி போல கொட்டிக்கிட்டு இருக்குது. குற்றால அருவியில் நீர் கொட்டுவது போல கொட்டுது கண்ணில் கண்ணீர். நினச்சி பாருங்க, ஒரு சொட்டு வரமாட்டேங்குதுன்னு நாமெல்லாம் தவிக்கிறோம், அவருக்கு அருவி போல கொட்டுது கண். இதுதான் அவருக்கு நடந்திருக்கிற அந்த நிலை. இது எதுவுமே தெரியாது, சுவாமியை பார்த்த மாத்திரத்தில் நடக்குது இத்தனையும். அவர் யார், என்ன, ஏது இதெல்லாம் இனிமேல் தான் அவன் சொல்ல போகிறான். ஆனால் இங்கே அதுக்கு முன்னையே பார்த்தார், தழுவினார், உச்சி மோந்தார், உடம்பெல்லாம் சிலிர்த்து நிற்கிறது. அப்படியே மலர் கண்ணீர் அருவி பாய, அருவி போல கொட்டுது, அருவி பாய. இவர் என்ன நினைக்கிறாராம்? அடியனேற்கு இவர்தான், ஆஹா எனக்கு கிடைச்சிட்டாரியா அப்படின்னு நினைச்சாராம். அடியனேற்கு இவர்தாம் இங்கே அகப்பட்டார் அச்சோ. அச்சோ வியப்பு சொல், வியப்பு ஏற்படுகிற பொழுது சொல்லப்படுகிற ஒரு சொல் அச்சோ என்பது. அப்ப எனக்கு கிடைத்து விட்டார் அப்படின்னு வியந்து ஒரு, இதுக்கு பேர் பெருமிதம், ஒரு பெருமித உணர்வு. இறைவன் எனக்கு கிடைத்து விட்டார், இறைவன் எனக்கு கிடைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்கு அப்படியே ஒரு என்ன சொல்லுவதுங்க, ஆனந்த நிலையில ஒரு குதூகூலம் தான் அவருக்கு. எனவே அந்த அடியனேற்கு இவர்தான் இங்கே அகப்பட்டார் அச்சோ அச்சோ. இதான் யார் பெறுவார் அச்சோ. இது மாதிரி யாருங்க பெற்றார்? கண்ணப்பர் பெற்றது போல யார் பெறுவார் அச்சோ. மணிவாசகருக்கு நிகழ்ந்தது போல யார் பெறுவார் அச்சோ. அத்தனையும் அங்கே நடக்குது. அப்போ என்ன தெரிகிறது? ஞானிகளுக்கு இறைவன் ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறான். அவங்களால தான் அதை உணர முடியுது. நம்மளை போல இருக்கிற ஆட்களால் வேடிக்கை கூட பார்க்க முடிவதில்லை. நடந்த நிகழ்வை இப்படி கொடுத்துருக்குறாங்க, படித்து தான் பார்க்குறோம். நமக்கு அது இன்னும் அந்த அனுபவத்துக்கான நிலை என்பது இன்னும் வாய்க்கலை. எனவே இவர்தாம் அகப்பட்டார் அச்சோ என்று அந்த கடைசி வரி ரொம்ப அருமையான படியிலா பரிவு. பரிவு என்றால் அன்புன்னு பேர். பரிவு அப்படின்னா அன்பு. படியிலா, படினா என்ன சொல்லலாம்? இப்போ மூலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? மூலத்துக்கு அடுத்த ஒரு சொல் என்ன? அதுக்கு நேர் எதிர்ச்சொல் படி.
மூலம் படி அப்படின்னு அர்த்தம். அது சொன்னால் எனக்கு புரியும் ஐயா, ஒரிஜினல் ஜெராக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அப்படி தமிழில் சொல்லுங்க. ஏன் ஒரிஜினல் தமிழ், அதுக்கு ஜெராக்ஸ் அப்படி சொன்னால் தமிழ்னு சொன்னீங்க. என்னமோ மூலம் படின்னு சொன்னால் என்ன போய் தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் ஒரு இடம் நமக்கு தெரியும், சுந்தரமூர்த்தி சாமிகளை இறைவன் தடுத்தாட்கொள்ள வந்த பொழுது அந்த திருமண பந்தல்ல ஓலையை கொடுத்தார். கொடுத்தார் இல்லை, பறிச்சுக்கிட்டாரு. படித்து பார்த்து கிழிச்சு போட்டார். படித்து கிழிச்சிட்டார். இப்போ அவர் சொன்னார், நீ கிழித்தது மூல ஓலை அன்று படி ஓலைம்பார். அந்த இடத்த ஞாபகம் வச்சுங்க, மூல ஓலை அன்று படி ஓலை. அப்போ படி என்பதுக்கு என்ன? நகல், அச்சு நகல். தமிழில் சொன்னால் அச்சு நகல்ம்போம். மூலத்தை அச்சு என்போம், அதை போல ஒன்றை எடுப்பதுக்கு நகல்னு சொல்கிறோம். ரெண்டையும் வச்சு பார்த்தா எது மூலம் எது நகல்னு தெரிய மாட்டேங்குதுங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்கிற மாதிரி. இது நம்ம பொதுவாக நம்ம ஒரு இதை எடுத்து வந்தோம்னா அப்படி சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு, இங்கே சொல்ல வந்த சொல் என்னன்னு கேட்டால், அன்பு அன்புன்னு ஒன்று சொல்கிறாங்க இந்த உலகத்தில். அன்புன்னு ஒரு சொல் இருக்கா? இருக்கு. சரி, அந்த அன்புக்கு வடிவம் என்று எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? அன்பு சிவப்பாக இருக்கும், அன்பு கருப்பாக இருக்கும், அன்பு உயரமாக இருக்கும், அன்பு குள்ளமாக இருக்கும், அன்பு குண்டாக இருக்கும், அன்பு ஒல்லியாக இருக்கும். அப்படி யாராவது எந்த நூலையாவது பாடியிருக்காங்களா? இல்லை. ஏன்? அன்பு என்பதற்கு இலக்கணத்தில் பண்பு பெயர்னு பேர். அது பண்பு, அதை நீங்கள் வடிவத்தில் காட்ட இயலாது. அந்த அன்பு என்பதற்கு வடிவம் சொல்ல இயலாது என்று தொல்காப்பியம் கையை விரித்து விட்டது. சொல்ல முடியாதியா? நீங்கள் அன்புக்கு வடிவம் சொல்ல முடியாது. அது மாதிரி தான் அறிவுக்கும் வடிவம் சொல்ல முடியாது. அறிவு எப்படிங்க இருக்கும்? அது சிவப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல முடியும்? இல்லை. ஏன்? சிவப்பாக இருக்கவங்களாம் அறிவானவங்க அல்ல, அதுக்காக கருப்பாக இருக்கவங்களாம் அறிவு இல்லாதவங்க. அப்போ நீங்கள் நிறத்தை வைத்து, வடிவத்தை வைத்து, உருவத்தை வைத்து இவர்கள் அன்பானவர்கள், இவர்கள் அறிவானவர்கள் அப்படின்னு சொல்லலாமா? அப்படி சொல்வது தவறு. அதனால்தான் நமக்கு வடிவு கண்டு நம்ம ஏமாந்துடக்கூடாது. வடிவு என்பது வேறு, அவங்க செயல் என்பது வேறு. நீங்கள் வடிவத்தை கண்டு ஏமாந்து போனால் அது நிர்வாகம் பொறுப்பல்ல. ஏன்? அது அவன் கண்ணில் நோயின்னு அர்த்தம் இல்லையா? ஏன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, காமால கண்ணன் கண்ணுக்கு அப்படித்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிற கணக்கு தான் ஆகி போயிடும். அதனால் வடிவத்தை கண்டு ஒன்றும் சொல்ல முடியாது. எனவே அன்புக்கு வடிவம் கிடையாது, அறிவுக்கு வடிவம் கிடையாது. இப்படி பண்புடைய பண்பு பெயர் என்ற வகையில் சிலவற்றை பட்டியலிட்டிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வடிவம் சொல்ல முடியும். அது நேற்று வரைக்கும்.
சேக்கிழார் சொல்றாரு, ஆமாயா தொல்காப்பியம் நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் சுவாமி எங்கள் வாத்தியார் தொல்காப்பியத்தை சொல்லி கொடுத்தார், சிவபெருமானும் சொல்லி கொடுத்தார். ஆனால் அத்தகைய அன்புக்கு வடிவம் இல்லை என்று சொல்லியது நேற்றோடு போய்விட்டது. இப்போ நான் சொல்கிறேன் ஐயா, அந்த அன்புக்கு ஒரு வடிவம் காட்டலாமா? ஏன் காட்ட முடியும்? இங்கே வாங்க, இங்கே பாருங்க. படிவு இலா பரிவு. படினா நகல் இல்லாதது. ஏன்? ஒன்னே ஒன்று தான், அச்சு தான் இருக்குது, மூலம்தான் உண்டு, அதுக்கு ஜெராக்ஸ் கிடையாது, ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. அப்படிப்பட்டது அன்பு. அன்புக்கு படி கிடையாது. அன்பு போல இன்னொன்று காட்ட முடியுமா? அன்பு போல அன்பு தான் காட்ட முடியும், அன்பு போல இன்னொன்று காட்ட முடியாது. அதனால் படிவு இலா பரிவு. அப்போ பரிவு அன்பாயிற்று. அப்போ படி என்பதற்கு என்ன? மூலம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒப்புமை சொல்ல முடியாதது அன்பு. அப்படி வடிவம் காட்ட முடியாத அன்பு தான் ஓர் அந்த வடிவம் இல்லாத அன்பு. இப்போ அதுவே ஒரு வடிவம் தாங்கி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது. படியிலா பரிவு தான் ஓர் படிவமாம் பரிசு தோன்ற. படிவமாம், படிவம்னா வடிவம், படிவம் வடிவமாயிற்று. அப்ப அன்பு என்பதற்கு வடிவு என்பது நேற்று வரை, அந்த சட்டம் இப்பொழுது மாற்றப்படுகிறது. இனி அன்புக்கு வடிவம் இல்லைன்னு யாரும் சொல்லாதீங்க. அன்புக்கு ஒரு வடிவம் உண்டா? ஆம், உண்டு. யார்? கண்ணப்பர். எப்படி இருக்கு? இதைத்தான் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு. மணிவாசகர் கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு. அன்புன்னு சொன்னீங்கன்னா is equal to Kannappan எழுதிக்கிங்கன்ட்டார். அந்த சொல்லுக்கு அதான் பொருள். அன்பு is equal to Kannappar. சரி, அன்பு இல்லை is equal to நான். அவர் மணிவாசகர் தன்னை கருதிக்கிட்டார். எப்படி சொல்றாரு? அன்புன்னு சொன்னா அவர் யா, அதில் அவர் மலை, அன்புல மலை அவர். சரி, அன்பில்லாதவங்க யாரு? எங்கேயும் தேடாத, என்ன பாருன்ட்டார். அப்படிதான் அவர் நினைச்சு பாடுறார். அன்பு அப்படின்னா அவர், அன்பு இல்லைன்னா நானு, எனவே என்னையும் ஆண்டு கொண்டானே இந்த சாமிங்கிறார். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்டபின். எங்கிட்ட அந்த அன்பு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு, எங்கிட்ட அன்பு இருக்குன்னு நினைச்சு ஆட்கொண்டாரு. எங்கிட்ட அறிவு இல்லைங்கிறது அவருக்கு தெரியும், அன்பு இல்லைங்கிறது அவருக்கு தெரியும்ட்டார். அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. சொல்லியா, எனக்கு என்ன நேற்று அறிவு இருந்துச்சா என்ன? நேத்தே அறிவு இல்லைன்னு உனக்கு தெரியாதா என்ன?
ஆமாப்பா, அதே மாதிரி தான் அன்பு எனக்கு நேற்று இருந்துச்சா என்ன? இல்லை. எனவே நேற்று எனக்கு அறிவும் இல்லை, அன்பும் இல்லை. என்னதான் இருந்துச்சு? வினை மட்டும்தான் இருந்துச்சு. வினை என் போல் உடையார் பிறர் ஆர். என்னை போல வினை என்பதுக்கு மொத்த வடிவத்தை நீ எங்கேயும் காண முடியாது. அப்படி சொல்ல இன்னொரு வகையாக சொன்ன என்ன சொல்லலாம், இந்த பொய் பொய்ன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த உலகத்தில் அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்னை வச்சிருக்கிறார். எது பொய் என்ன ஒன்றுக்கு இப்போ நம்ம சொல்லுங்க விதை நெல் விதை நெல்னு ஒன்று வச்சுருக்கிறோம். எது அந்த நெல்லையும் சேர்த்தி போட்டுட்டிங்கன்னா கடைசியாக என்ன ஆயிடாது, அதுக்கு அந்த நெல் மீண்டும் வாராமல் போயிடும். அப்போ அந்த விதை நெல் என்கிற ஒன்றை எப்படி வச்சிருப்பாங்களோ அதுபோல் பொய்க்கு ஆகாது. எது விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். எது பொய்க்கு கேடு ஆகாது என்று என்னை வச்சிருக்கார். நீங்கள் அந்த பாட்டை வேற மாதிரி நினச்சிக்கூடாது. வித்து விச்சுன்னு பேர், விதை வேண்டும். எது இப்போ 5 6 20 இதாங்க நெல் மூலம். அதுபோல் பொன்னி அப்படின்னு ஒவ்வொன்று நெல்லுக்கும் ஒரு மூலமான இருக்கிறத பாதுகாப்பு வைப்பாங்க. அப்போ தான் அடுத்த போகத்துக்கு விதைக்க முடியும். அது மாதிரி பொய் என்பதுக்கு இந்த உலகத்தில் வேணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும். யார்? இவனை புடியா அப்படி பிடிச்சிட்டாரான். யார என்ன அப்படி அதுக்காக என்னை வச்சுட்டியோ? ஏன் பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர். அந்த திருப்பெருந்துறையில் சோதி வந்தபோது அன்புடையவங்கெல்லாம் சோதியில் கலந்துட்டாங்க. என்னை நிறுத்திட்ட. ஏன் நின்றுட்டேன்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். எனக்கிட்ட கல்வி இல்லைன்னு தெரிஞ்சுது, அன்பு இல்லைன்னு தெரிஞ்சுது, அறிவு இல்லைன்னு தெரிஞ்சுது. சரி, இதுக்காக மட்டுமாவா இருக்கும்? இல்லை இல்லை, பொய்க்கு ஒரு கேபிட்டல் வேணும், அதனால் நீ இருன்னு என்னை விட்டுட்ட. விச்சு கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். இச்சைக்கானார் எல்லாம் வந்து உன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்தெழுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாய். நான் என்னையா பண்ணட்டும்? எப்படி தவித்திருப்பார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். மணிவாசக பெருமானுடைய தவிப்பு அவரை தவிர்த்து வேற யாராலையும். அது மாதிரி கண்ணப்பருடைய தவிப்பை கண்ணப்பர் தான் அறிவார். நாமெல்லாம் அறிவதற்கு அன்பு பத்தாது. நம்மகிட்ட அன்பு இருக்குது, நம்ம பற்றாக்குறையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு அன்பு பற்றாக்குறையில் தான் இருக்குது. அன்பு ஃபுல்லாக இருக்குதா என்ன? இல்லை. எனவே என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த அன்பு நிறைந்த அன்பை பெற்றால் அன்னைக்கு தெரியுங்க, நம்ம அடைச்ச நமக்கே இப்படி தோணுதே, அந்த கண்ணப்பருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்புறம் ஒரு நாள் தோணும். ஆனால் அந்த அன்பின் வடிவமானவருக்கு எப்படி இருந்துச்சு அதான் சொன்னார். எனவே படியிலா பரிவு தானோர் படிவம் ஆம் பரிசு தோன்ற. வடிவமில்லாத அன்பு இதோ இப்பொழுது ஒரு வடிவமாக தோன்றி நிற்க.
அது ஒரு வரியில எவ்வளவு இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அன்புக்கு வடிவம் இல்லை, ஆனால் அந்த அன்பு இப்பொழுது ஒரு வடிவம் தாங்கி வந்து நிற்கிறது அப்படிங்கிறது. எவ்வளவு ரசாயன மாற்றம் நிகழ்ந்தால் இது நிகழும் அப்படின்னா திருவாசகத்தில் திரு அண்ட பகுதியில் காண்க. எங்கிருந்து படிக்கணும் அதை? பரமானந்த பழங்கடல் அதுவே கருமா முகில் எனத் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏரின்னு தொடங்கும். எங்க மூணாவது பகுதி அங்கே பிடிக்கணும். அந்த இடத்துலேருந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த திருப்பெருந்துறை என்ற மலை மீது ஏறி கருத்த முகிலாகிய மேகம் மழையாக பொழிய அன்பெனும் ஆறு கரையது புரண்டு என்னெல்லாம் நடந்துச்சு? அப்படியே வறண்டு போன நிலத்துல போய் தண்ணி பூந்துச்சு, அப்படியே நிலம் பண்பட்டுச்சு. தொண்டர் உழவு ஆறத் தந்தார்கள். எனவே அப்படியே உழவு செய்தாங்க, விதைச்சாங்க, போகம் விளைந்தது. அந்த போகம்தான் சிவபோகம். அதுதான் இந்த உள்ளத்தில் உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள் என்று மணிவாசக பெருந்தகை நமக்கு அதை படம் பிடித்து கொடுத்துருக்கிறார். அது அன்பு நிலையிலிருந்து பார்த்தா தான் தெரியும். நமக்கு அந்த புரிதல் இல்லாமல் படித்தோம்னா வெறும் வரிகளாகத்தான் தெரியும். அது அன்பு வயப்படுகிற பொழுது தான் அந்த மாற்றம் நமக்கு புலப்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு மருத்துவர் ஒரு மருந்தை கையெழுத்து போட்டு இந்த மருந்து வாங்கி சாப்பிடுங்கிறது, நாம் சீட்டை வாங்கி பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன் கிறுக்கன மாதிரியே தெரியுது. ஆனால் மெடிக்கல் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்தனே அந்த மருந்து எடுத்து கையில் கொடுத்துட்றாரு. ஏன் சார் அது ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த லாங்குவேஜ் தெரியும் மாதிரி. அந்த மாதிரி நமக்கு லாங்குவேஜ் தெரியல, ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, என்னன்னு தெரியல. அதுதான் நம்ம நிலைமை இருக்குது. எனவே இறைவனுடைய கருணை திண்ணனாரை ஆட்கொண்டு விட்டது. ஆட்கொண்டதன் விளைவு இவருக்குள்ள பல மாற்றங்கள் நிகழ்ந்து விட்டன. அதுக்கு அது அவருக்கே தெரியாது. அதான் அங்கே உள்ள சூழல் என்னன்னா, இந்த பாருப்பா உன்னை இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரா என்ன? அனுமதி வாங்கினாரா? ஒரு அனுமதி யார் ஆற்று அனுமதி வாங்குறது? உள்ளே வந்தார், பிடிச்சி போட்டார், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் என்ன ஆக போறார்? பைத்தியமாக திரிய போறார். எது? சிவபித்தாக, பெருமானி மீது பித்தாக. நாமளும் தான் பைத்தியமாக தெரிகிறோம். நம்ம பைத்தியம் என்ன பைத்தியம் நமக்கு தானே தெரியும் இல்லைங்களா? அவருக்கு சிவப்பித்து, அந்த பித்து நிலைக்கு இவர் ஆகிவிட்டார் என்பதைத்தான் இந்த ஒரு வரியில காட்டிட்டார். படிவிலா பரிவு தானோர் பரிசு பரிவமாம் பரிசு தோன்ற. இந்த நிலையில இப்போ இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? அப்படியே கட்டி பிடிச்சி உச்சி மோந்து தேம்பி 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 அழுதுட்டு இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற நாணன் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், என்னையாச்சு தலைவருக்கு? ஏன் இவங்க அப்பா கூட வந்தேன், அவங்க அப்பாவும் வந்து இப்படி ஒரு கும்பிடு தான் போட்டார், அவரை பார்த்து நானும் ஒரு கும்பிடு போட்டேன், எனக்குக்கெல்லாம் ஒன்றுமே தோணலையே, இவருக்கு என்ன ஆச்சு?
குலுங்கி குலுங்கி அழுகிறாரே, தேம்பி தேம்பி அழுகிறாரே அப்படின்னு அவன் பார்த்து அவங்க ஒரு மாதிரி ஆயிருக்குமா இல்லையா? நீங்கள் திடீர்னு யாரோ ஒருத்தவங்களை பார்க்க வந்தவங்க தேம்பி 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 அழுதானே நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க? ஐயோ சாமி, இது என்னடா இது, இது ஒன்றும் பண்ண தெரியல நமக்கு, ஏங்க முதல்ல நில்லுங்க, அழுகி நிறுத்துங்க முதல்ல, ஏன் அதுக்கு மேலே எனக்கு அழுக வந்துடும் அப்படிங்கிற இடத்துக்கு நாம் போயிடுவோம். அழுது அழுது பார்த்து நம்ம அழுதுட மாட்டிருக்குதே, நிறுத்தியா முதல்ல, ஏதாவது சொல்லிட்டு அழுகியா அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அந்த மாதிரி ஏதோ நடக்குது, அவருக்கு நடக்குது. அது அவருக்கே புரிபடாத போது வேடிக்கை பார்க்குற நாகனுக்கு புரிபடுமா என்ன? புரிபடாது சொல்றார்.